விடப்பெரிது இந்தியாவின் லீலா குழுமம், சொகுசு ஹோட்டல் நிறுவனம், ஒரு புதிய ஐபிஓ மூலம் ₹1500 முதல் 2000 கோடி ரூபாய் வரை நிதி திரட்டுவதற்காக தயாராகிறது. இது தற்போதைய முதலீட்டாளர்கள் போன்ற புரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மென்ட் தங்கள் பங்குகளைக் குறைக்க எதிர்பார்க்கப்படுவதை குறிக்கிறது. நிலக்கரியை சார்ந்திருப்பதைக் குறைக்கும் நோக்கில், இந்தியா அணுசக்தி நோக்கிய தனது நகர்வை தொடர்கின்றது. இதற்கு குடங்குளம் 5 மற்றும் 6 அலகுகளுக்கான ஒப்பந்தம் ரஷ்யாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி (RBI) ₹87,416 கோடி ஈவுத்தொகையை அரசாங்கத்திற்கு மாற்றியுள்ளது. இது கடந்த ஆண்டின் 1.76 லட்சம் ரூபாய் கோடியை விடக் கணிசமாக குறைவு ஆகும் மற்றும் அரசாங்கத்தின் நிதிக் கணக்கீடுகளை பாதிக்கும். சொகுசு நூல்களை உற்பத்தி செய்வதில் பெயர் பெற்ற போரானா வீவ்ஸ், செபி-யிடம் தனது வரைவு ரெட் ஹெர்ரிங் ப்ராஸ்பெக்டஸை (DRHP) தாக்கல் செய்து, ஐபிஓ மூலம் நிதி திரட்ட முயல்கிறது.